மக்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக வரலாறுல நிறைய அரசியல் கட்சிகள் இந்தியா சுதந்திரத்திற்கு பிறகு உருவாயிருக்கு. இத்தனை அரசியல் கட்சிகளிலேயே ஒரு கோழை கட்சி, தைரியம் இல்லாத ஒரு கோழை கட்சி எது அப்படின்னு பாத்தீங்கன்னா அது திமுக தான். நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, இவங்க கோழை கட்சி என்பதை இவங்களே நிரூபிச்சிட்டு இருக்காங்க. திமுக தேர்தலில் போட்டியிட ஆரம்பிச்சதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் தனியாக தேர்தலை சந்தித்ததே கிடையாது. தனியாக தேர்தலை சந்தித்ததாக ஒரு வரலாறு கூட இல்லை. இவங்க எப்பவுமே கூட்டமா தான் வருவாங்க, கூட்டணி இல்லாம நிக்கவே மாட்டாங்க. இவங்களுக்குள்ள ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும் திமுக தலைமைக்கு, நம்ம தனியா நின்னா நம்ம தோத்துருவோம் தோத்துருவோம் அப்படின்னு. ஏன்னா திமுகவை ஏற்றுக்கொள்ளாத மக்கள் இங்கே எழுபத்து நான்கு சதவீத மக்கள் இருக்காங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், திமுகவினுடைய வாக்கு சதவீதம் என்பது தமிழ்நாட்டுல வெறும் இருபத்தி ஆறு சதவீதம் தான். மற்றது எல்லாம் மற்றதெல்லாம் பாத்தீங்கன்னா திமுகவினுடைய கூட்டணி கட்சிகளின் வாக்குகள். இப்போ ஒரு எலெக்ஷன்ல திமுக ஜெயிக்கிறாங்க அப்படின்னா ஒரு நாற்பது சதவீத வாக்குகள் வாங்குறாங்கன்னா அந்த நாற்பது சதவீதத்துல இருபத்தி ஆறு சதவீதம் தான் திமுகவினுடைய வாக்குகள், மீதி திமுகவினுடைய கூட்டணி கட்சிகளின் வாக்குகள். சோ திமுகவுக்கு நல்லா தெரியும் தனியா நின்னா தோத்துருவோம்னு. இவங்க எப்பவுமே பயந்துகிட்டே இருப்பாங்க. தொடர்ச்சியாக அதிமுகவை பார்த்து பயப்படுவாங்க, bjp யை பார்த்து பயப்படுவாங்க. bjp யை பார்த்து பயப்படுறது வந்து எப்ப தெரியும் அப்படின்னா அங்க டெல்லியில போயிட்டு காலில் விழுந்துடுறது, அங்க போயிட்டு அங்க அப்படியே பம்முறது, அங்க நாலு செவத்துக்குள்ள காலில் விழுந்துடுறது, இங்க தமிழ்நாட்டுல வந்து வீரவசனம் பேசுறது bjp யை எதுக்குற மாதிரி. சோ இதுதான் திமுக. இப்ப திமுக வந்து தவெக என்ற கட்சியை பார்த்து பயப்படுகிறது. விஜய் அவர்கள் ஆரம்பிச்சிருக்கக்கூடிய இந்த தவெக கட்சி மீது நமக்கு விமர்சனம் உண்டு. ஈவேராவை தூக்கிட்டு வராரு, தன்னுடைய கொள்கை தலைவராக ஈவேராவையும் ஒரு ஆளை சேர்த்துக்கிட்டு உள்ள வராரு விஜய். சோ ஈவேராவை சேர்த்துக்கிட்டதாலேயே நாம விஜய் விமர்சனம் பண்றோம். ஈவேரா தமிழகத்திற்கான தலைவர் கிடையாது. வேலு நாச்சியார் கூட ஈவேராவை நீங்க கம்பேர் பண்றீங்க, காமராஜரோடு ஈவேராவை கம்பேர் பண்றீங்க. இந்த நாட்டோட சுதந்திரத்துக்காக போராடிய சுதந்திர போராட்ட தியாகிகளோட படங்களோட பக்கத்துல ஈவேரா போட்டோவையும் வைக்கிறீங்க. இது வந்து நல்லது கிடையாது, இது நல்ல கொள்கை இல்ல அப்படின்னு விஜய்க்கு நாம தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்கோம். இதனால விஜய் மீதும் நமக்கு விமர்சனம் உண்டு. இருந்தாலும் விஜய் திமுகவை எதிர்க்கிறதுனால திமுகவின் வாக்குகள் பிரியும் அப்படிங்கிறதுல நமக்கு கொஞ்சம் சந்தோஷம்தான். இப்போ விஜயை பார்த்து திமுக பயப்படுகிறது. சேப்பாக்கம் மைதானத்துல விசில் தடை அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து இன்னைக்கு பார்த்தோம். இதை பார்த்த உடனே சிரிப்பு வந்துருச்சு. திமுகவுக்கு இன்னும் பயம் போகல. தொடர்ச்சியாக தொடை நடுங்கி கட்சியாக இருப்பது திமுக தான். தேர்தல்ல கூட்டணி இல்லாம சந்திக்க தைரியம் கிடையாது இவங்களுக்கு, தனியா நிக்கிறதுக்கு தைரியம் கிடையாது. அதே நேரத்துல bjp யை நேருக்கு நேரா எதிர்த்து பேசுவதற்கும் இவங்களுக்கு தைரியம் கிடையாது. இப்ப விஜய பார்த்து பயப்படுறாங்க. புதுசா வந்த ஒரு கட்சியை பார்த்து இவங்க பயப்படுறாங்க. ஏற்கனவே எம்ஜிஆரை பார்த்து பயந்தாங்க. எம்ஜிஆர் இருக்கிற வரைக்கும் திமுக ஆள முடியல தமிழ்நாட்டை. எங்க எம்ஜிஆர் மாதிரியே விஜயால நம்ம அழிஞ்சிருவோமோ அப்படின்னு இன்னைக்கு வந்து திமுக பயப்படுறாங்க. சேப்பாக்கம் மைதானத்துல ஏழு கிரிக்கெட் போட்டிகள், உலகக்கோப்பை டி டுவெண்ட்டி கிரிக்கெட் போட்டிகள் நடக்க போகுது. இதற்கு வந்து சேப்பாக்கம் மைதானத்துல இருந்து ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, விசில் வந்து கொண்டு வருவதற்கு தடை அப்படின்னு. சோ விசில கொண்டு வருவதற்கு தடை மட்டும் இல்லாம சேப்பாக்கம் மைதானத்தை சுற்றிலும் இருக்கக்கூடிய கடைகள்ல விசில் வந்து விற்கக்கூடாது அப்படின்னு காவல்துறை தடை போட்டிருக்கிறாங்க. இது தொடர்பாக மைதானத்துக்கிட்ட வந்து பத்திரிகையாளர்கள் கேட்கும் பொழுது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது விசில் தடை அப்படிங்கிறது ஐசிசியோ பிசிசிஐயோ சொல்லல. சோ இந்திய கிரிக்கெட் வாரியம் விசில தடை பண்ணணும்னு சொல்லல. சோ chennai யில இருக்கக்கூடிய இந்த சேப்பாக்கம் மைதானத்துல மட்டும்தான் விசில் தடை அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. இதற்கு பின்னணியில யார் இருக்காங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா நம்ம சேப்பாக்கம் மைதானத்தோட நிர்வாகம் அதை வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இந்த அளவுக்காங்க பயப்படுவீங்க? இப்போ கூட்டணி இல்லாம தேர்தலை சந்திக்கிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து இவங்க பயப்படுறாங்கன்னா அதுல ஒரு அர்த்தம் இருக்கு. ஏன்னா எலெக்ஷனு தோத்துட்டா என்ன பண்றது, அதனால நம்ம கூட்டணி வச்சுப்போம் அப்படின்னு அங்க ஒரு பயம் இருக்கு. ஆனா புதுசா ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்சியை பார்த்து இவ்வளவு பயப்படணுமா? ஏன் இப்ப விஜய் வந்து bjp தான் எதிர்த்து பேசுறாரு. bjp என்ன அதுக்காக விஜய் பார்த்து தொடர்ந்து பயந்துகிட்டே இருக்கா? இல்லையே, bjp அவங்க வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க, அதிமுக அவங்க வேலையை செய்யறாங்க. அதிமுகவிற்கு விஜய் பார்த்து பயமே கிடையாது. ஆனா இங்க பிரச்சனை என்னன்னா விஜயை பார்த்து திமுக பயப்படுவதுதான். அப்ப ஸ்டாலின் எந்த அளவுக்கு ஒரு சர்வாதிகார போக்கை இங்க நடைமுறை இங்க வந்து திணிச்சிருக்காரு அப்படிங்கிறத பாருங்க. சரி, இந்த விசில் தடை ஒரு பக்கம் இருக்கட்டும். விஜயை பார்த்து அப்படியே ஈ அடிச்சான் காப்பி மாதிரி நம்ம ஸ்டாலின் நடிச்சிருக்கிறாரு. இப்ப சமீபத்துல திமுக ஒரு மாநாடு போட்டாங்க. அந்த மாநாட்டுல வந்து அந்த ரேம்ப் வாக் அப்படிங்கிறத நம்ம ஸ்டாலின் பண்ணாரு. விஜய் எப்படி மேடை போட்டாரோ, விஜய் எப்படி அந்த கூட்டத்தை நடத்தினாரோ, அந்த ரெண்டு பக்கமும் வந்து மக்கள் நிப்பாங்க, இளைஞர்கள் இருப்பாங்க, தொண்டர்கள். நடுவுல அந்த ரேம்ப் வாக்குக்கு ஒரு இடம் இருக்கும், அதுல வந்து நடந்து போயிட்டு வருவாரு விஜய். ஒயிட் கலர் ஷர்ட் போட்டிருப்பாரு, ஒரு பேண்ட் போட்டிருப்பாரு. அதே சட்டை, அதே பேண்ட், அதே ஸ்டைல் கூலிங் கிளாஸ், அப்படியே திமுக கொடி மட்டும் தாங்க மாறி இருக்கு. இந்த பக்கம் தவெக கொடி, இந்த பக்கம் தி திமுக கொடி, அவ்வளவுதான், வேற வித்தியாசமே இல்லை. கொடி மட்டும்தான் வித்தியாசமே தவிர மத்தபடி அப்படியே ஈ அடிச்சான் காப்பி மாதிரி அடிச்சு வச்சிருக்கிறாரு நம்ம ஸ்டாலின் ஐயா. விஜய் எப்படி நடப்பாரு அதே மாதிரியே ஸ்டாலின் ஐயாவும் நடக்கிறாரு. விஜய் எப்படி கை காட்டுவாரு அதே மாதிரி ஸ்டாலினும் கை காட்டுறாரு. அதே மாதிரி இப்ப அங்க ஒரு செட்டப், இப்ப விஜய் நடந்து வரும்பொழுது தொண்டர்கள் வந்து கட்சி துண்டை தூக்கி போடுவாங்க, பூங்கொத்து கொடுப்பாங்க அப்படிங்கிறது வந்து அவங்க இயற்கையா நடந்துச்சு, சரிங்களா? தொண்டர்கள் விருப்பப்பட்டு பண்ணது. ஆனா இங்கேயும் பாத்தீங்கன்னா அதே மாதிரியே தொண்டர்களை செய்ய சொல்லியிருக்கிறாங்க, சொல்லி கொடுத்துருக்காங்க என்ன செய்யணும் போகணும்னு. அதே மாதிரியே ஸ்டாலின் நடந்து வராரு, அப்படியே தொண்டர்கள் ஓடி வந்து பூங்கொத்து கொடுக்குறாங்க, ஓடி வந்து கட்சி துண்டை கொடுக்குறாங்க, கட்சி துண்டை தூக்கி போடுறாங்க. அப்படியே வாங்க காப்பி அடிப்பீங்க. இது வரைக்கும் ஈயடிச்சான் காப்பியை வந்து நாங்க வாயால கேட்டிருக்கோம், ஆனா இப்பதான் நேர்ல பாக்குறோம். ஸ்டாலின் அவர்களே, இவ்வளவு மோசமா பயப்படுவீங்களா? அதுவும் ஒரு ஆளுங்கட்சி, பல லட்சம் கோடி சொத்து வச்சிருக்கீங்க, உங்ககிட்ட இல்லாத பணமா, உங்ககிட்ட இல்லாத அதிகாரமா, இல்ல திமுக கிட்ட இல்லாத அரசு அதிகாரிகளா? எல்லா அதிகாரிகள்ல இருந்து எல்லா டிபார்ட்மெண்ட்டும் திமுக கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. இவ்வளவும் இருந்தும் நீங்க வந்து விஜய் என்ற ஒரு நடிகரை பார்த்து இவ்வளவு பயப்படணுமா? உங்க வீக்னஸ் இந்த அளவுக்கு நீங்க வெளிப்படுத்தணுமா? அப்ப இதுல இருந்தே தெரிஞ்சு போச்சு நீங்க ரொம்ப வீக்கான ஆளு அப்படின்னு. நான் சொல்றது வந்து கட்சியை சொல்றேன், நான் வந்து ஸ்டாலின் அவர்களை சொல்லல. சோ திமுக என்பது ஒரு வீக்கான கட்சி அப்படிங்கிறது இதுலயே தெரியுது. ஆக மொத்தம் திமுகவினுடைய அஸ்திவாரம் ஆட்டம் கண்டு விட்டது. விஜயால அதிகமாக பிரியக்கூடிய வாக்குகள் என்பது திமுகவினுடைய வாக்குகள் தான். குறிப்பாக பட்டியல் சமுதாய இளைஞர்களினுடைய வாக்குகள் அதிகமாக விஜய் பக்கம் போகும், திமுகவுக்கு வராது. திருமாவளவனும் அதை தான் பயப்படுறாரு. பட்டியல் சமுதாய இளைஞர்கள், எனக்கு தெரிஞ்சு இந்த பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த நண்பர்கள் எனக்கு நிறைய பேர் இருக்காங்க, அவங்க கிட்ட நான் கேட்டிருக்கேன், எல்லாருமே விஜய் விஜய்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆக மொத்தம் விஜயால பட்டியல் சமுதாய மக்களின் வாக்குகள் திமுகவிற்கு செல்லாமல் தடுக்கப்படும். கிறிஸ்தவ மிஷனரிகள், கிறிஸ்தவ மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய வாக்குகளும் திமுக பக்கம் போகாமல் விஜய் தடுப்பார் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆக மொத்தம் விஜயால திமுகவிற்கு மிகப்பெரிய பாதிப்பு என்ன அப்படின்னா இளைஞர்களினுடைய வாக்குகள், பட்டியல் சமுதாய இளைஞர்களின் வாக்குகள், கிறிஸ்தவ மக்களின் வாக்குகள், இது மூணையுமே வந்து அப்படியே விஜய் பிரிச்சாரு அப்படின்னா அதுக்கு மேல திமுக கிட்ட ஒண்ணுமே இல்லைங்க. திமுகவுக்கு எதுவுமே போகாது. எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக மிக மோசமான ஒரு தோல்வியை சந்திக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது வந்து வரலாற்றுல ஒரு கருப்பு பக்கமாக திமுகவிற்கு இருக்கும். கருப்பை வச்சு அரசியல் பண்ண திமுகவுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கருப்பாக அமைய போகிறது. எனக்கு தெரிஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு டு அறுபத்தி ஏழு அந்த வருடத்துல திமுக தமிழ்நாட்டுக்குள்ள அதிகாரத்துக்கு வந்தாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டு இருபத்தி ஏழு இந்த வரு இந்த தமிழ் வருடத்துல திமுக தமிழ்நாட்டை விட்டு வெளியேற போகிறார்கள் அதிகாரத்திலிருந்து அப்படிங்கிறது தெளிவா தெரிஞ்சு போச்சு. சோ என்ன நடக்குதுங்கிறத நாம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த பதிவு இத்துடன் முடிவடைகிறது. நன்றி, வணக்கம்.